சமீப காலத்தில் என்கிட்ட ஒரு நோயாளி வந்தார். அவருக்கு ஒரு கை ஒரு கால் விளங்கலை. 40 வயசு தான் அவருக்கு. முன்ன பின்ன அவருக்கு பிபி இருந்ததில்லை, சர்க்கரை இருந்ததில்லை. அவர் ஒன்றும் ரொம்ப ஒன்றும் பெருமன் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரியும் தெரியல. என்ன சமாச்சாரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட தோண்டி துருவி கேட்டு பார்த்தா, கிட்டத்தட்ட ஒரு 16-18 வருஷமாக அவர் வந்து ஒரு பிபிஓ கம்பெனியில் வேலை செய்கிறாரு. வெறும்னா நைட் டியூட்டி மட்டும்தான் செய்கிறார். ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாதி நாள், பாதி நாள் ஆஃபீஸு. நைட் டியூட்டி முடிஞ்சு வீட்டுக்கு வரும்போது மணி 4 ஆகும். தூங்க மாட்டார், போய் பால் வாங்கிட்டு வருவார், ஒய்ஃபுக்கு சமைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவார். அப்புறமா ஒரு 11 மணிக்கு தூங்கலாமா வேண்டாமா அப்படின்னு அரை மனசில் படுப்பார். ஃபோன் கால்லாம் வரும் கேட்பார். ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் தான் அவர் தூங்கிட்டு இருந்திருக்காரு. ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லைங்க, 18 வருஷமாகவே. ஏன் அந்த மாதிரி அவர் ஆப்ஷன் எடுத்தீங்க அப்படின்னு கேட்டபோது, சம்பளம் ஜாஸ்தி கொடுக்குறாங்க, அதனால் நாங்கள் அப்படி ஒரு ஆப்ஷன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் பார்க்க போனீங்கன்னா 18 வருஷம் ஒருத்தர் ஏன் 18 வருஷம் ஏன் எடுக்கிறீங்க? ஒரு 18 நாளே நீங்கள் வந்து ராத்திரி தூங்காமல் பாருங்களேன் என்ன ஆகுதுன்னு. அதனால் இன்றைக்கி நம்ம பேச போகிறது தூக்கம், அதோடைய முக்கியத்துவம் என்ன. இப்போ எதனால் நம்ம நல்லா தூங்கணும்? ஒரு மனுஷனுக்கு சராசரி 6 மணி நேரத்திலிருந்து 8 மணி நேரம் வரைக்கும் தூங்கணும். குழந்தைங்கள்லாம் கொஞ்சம் கம்மியாக தூங்குவாங்க. வயசானவங்க, முதியோர் கிட்டத்தட்ட ஒரு 70 வயசு மேலே இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தூங்குவாங்க. பட் மற்றபடி பார்த்திங்கன்னா சராசரி மனுஷனுக்கு ஒரு 6 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் நல்லா தூங்கணும். இந்த 6 மணி நேரம் நைட்டில் தூங்குறாருன்னா ஒரு 2 மணி நேரம் மத்தியான வேலையிலையோ இல்லை 1 மணி நேரம் சாப்பிட்டோ அந்த மாதிரி கூட தூங்கலாம். ஏன் தூக்கம் முக்கியம்? நல்லா தூங்கினா மூளை நல்லா வேலை செய்யும். தூங்கும்போது தான் உடம்புல இருக்கிற உறுப்புகள், கை, கால், சிறுநீரகம், சுவாசப்பை, இதில் இருக்கிற ஃபால்ட் எல்லாமே கிளியர் ஆகுது. நம்ம எப்படி ஒரு இன்ஜினை ஓட விட்டு நம்ம ரிப்பேர் பண்ண முடியாதோ அதே போல் உடம்பு தூங்கும்போது தான் உள்ளுக்குள்ளே இருக்கிற உறுப்பெல்லாம் தானாகவே ரிப்பேர் ஆகும். நல்லா தூங்கி பாருங்கள். நீங்கள் காலையில் எந்திரிக்கும் போதோ இல்லை சாயந்தரம் எந்திரிக்கும் போதோ நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. நல்லா சிரித்த முகத்தோடு இருப்பீங்க. எல்லாரையும் பார்த்து நல்லபடியாக பேசுவீங்க. நல்லா தூங்கினா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். ஃபிசிக்கல் health அப்படின்னு சொல்லுவாங்க. உடம்புக்குள்ளே இருக்கிற எதிர்ப்பு சக்தியும் நல்லபடியாக வேலை செய்யும்.
உடம்பு வெயிட்டு போடாது. இப்போ நிறைய பேர் வெயிட்டு ஜாஸ்தியாக இருக்கும், ஸ்ட்ரெஸ்ஸுனால வெயிட் ஏறுது அப்படின்றாங்க. ஸ்ட்ரெஸ்ஸுனால் என்னங்க? ஸ்ட்ரெஸ்ஸுனால் யோசனைகள் வந்துகிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு திங்கிங்கில் இருக்கும், மைண்டு எங்கேயாவது இருக்கும், உடம்பு எங்கேயாவது இருக்கும், எதுலேயும் கான்சன்ட்ரேஷன் கிளியராக இருக்காது. அப்படி இருக்கும்போது ஸ்ட்ரெஸ்ஸு ஜாஸ்தியாகும்போது தூக்கம் வராது. தூக்கம் வரலைன்னா உடம்புல பெருமன் ஜாஸ்தியாகும். அந்த பெருமன் எங்கே போய் உக்காரணும், எப்படி மெட்டபாலிசம் ஆகணும் அப்படிங்கிறது இல்லாமல் அப்நார்மல் ஏரியாஸில், தொப்பையில், இடுப்பில், இந்த தாடையில் இருக்கிற சதையில், கையில், கைக்கு அடியில் இருக்கிறதுல, இந்த இடத்துலலாம் போய் உக்காந்துரும். அதனால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். இப்போ தூக்கம் இல்லைன்னா அந்த திங்கிங் கிளியராக இருக்காது. எப்போவுமே வந்து கோபம் ஜாஸ்தியாக இருக்கும், அழுவாங்க. எப்படி அவங்களுக்கு ஒரு எமோஷ்னல் ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி டீல் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் கஷ்டப்படுவாங்க. ஃபிசிக்கல் ஹெல்த்துக்கு ரிஸ்க் இருக்குங்க. ஒரு ஹார்ட்டுக்கோ இல்லை ஒரு சுவாச பைக்கோ இல்லை நடக்கும்போது கிராம்ப்ஸ் வரத்துக்கோலாம் ரிஸ்க் இருக்குது. அவங்க எதிர்ப்பு சக்தி உடம்புல கம்மியாயிடுது, வெயிட்டு ஜாஸ்தி ஆகிடுது, மெமரி பவர் கம்மியாயிடுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தூக்கம்தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்றது தெரிய வருது. எப்படி கரெக்டான தூக்கத்தை உண்டாக்குறது, என்ன ஹேபிட்ஸ் ஃபார்ம் பண்ணிக்கலாம்? ஃபஸ்ட்டு ஹேபிட் என்னன்னு சொல்லப்போனால், தினசரி ஒரே நேரம் டைம் வச்சுக்கணும். இப்போ 8 மணி அப்படின்னா ஒரு வாட்ச்லேயோ இல்லை நம்ம ஃபோன்லேயோ ஒரு அலாம் மாதிரி செட் பண்ணிவிட்டு 8 மணி ஆச்சா படுத்துடணும். படுக்க போகிற சமயத்தில் அந்த ரூமில் பிரைட்டாக லைட் இருக்கக்கூடாது. மினிமம் லைட்ஸு இல்லைன்னா ஒரு நைட் லைட்டு அந்த மாதிரி போட்டுட்டு, அப்படி உடனே தூக்கிறதுக்கு உங்களுக்கு பழக்கம் இல்லை அப்படின்னா ஒரு சின்ன புஸ்தகமோ, செல்ஃபோனை படிக்கக்கூடாதுங்க. செல்ஃபோனை படிச்சிங்கன்னா செல்ஃபோன்லேருந்து வர அந்த ஹார்ம்ஃபுல் ரேடியேஷன், LED light மூளைக்குள்ளே போய் இது வந்து டே டைம், இது நைட் டைம் இல்லை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு உங்கள் மூளையை கன்ஃபியூஸ் பண்ணி விட்டு உங்களுக்கு தூக்கத்தை உண்டாக்காது. ஸோ ஒரு மென்மையான லைட்டு, நல்ல ரூமில் நல்ல கர்டன்லாம் போட்டு உங்களுக்கு வேண்டிய டெம்பரேச்சர் ஏசி போட்டுக்கோங்க, ஃபேன் போட்டுக்கோங்க, நல்ல ஃப்ரீயான ஆடைகளை வேர் பண்ணிக்கோங்க. ஒரு பைஜாமா, ஒரு வேஷ்டி, லுங்கி, நைட்டி, ஏன்னு உங்களுக்கு பிடிச்சிருக்கோ. டைட்டாக எதுவும் போட்டுக்காதீங்க. டைட்டாக போட்டிங்கன்னா அந்த இறுக்கத்துலேயும் உங்களுக்கு தூக்கம் சரியாக வராது. டெம்பரேச்சர் கிளியராக பார்த்துக்கோங்க. சில பேர் ஜன்னலை நல்லா திறந்து விட்டு ஃபேனை சுற்ற விட்டுருவாங்க, அப்படி கூட இருக்கலாம். கரெக்டான ஒரு டைம் வச்சுக்கோங்க. ஓ 8 மணிக்கு படுக்கிறீங்க அப்படின்னா 8 மணி நல்ல டைமுங்க. 10 மணிக்கு படுக்கிறதுனால 10 மணி நல்ல டைம் தான். ஆனால் ஒரு 8 மணி நேரம் தூங்குறதா பார்த்துக்கணும். நான் காலையில் ஒரு 5 மணி போல் எந்திரிச்சா போகிறோம். அதுக்கு முன்னால் எந்திரிச்சு ஒன்றும் லாபம் நஷ்டம்னு ஒன்றும் கிடையாது. சில பேர் காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு கோவிலுக்கு போகிறேன் அப்படின்வாங்க. சில பேர் வந்து 6 மணிக்கு எந்திரிப்பாங்க. 6 மணிக்கு மேலே எந்திரிக்கிறது not advisable. அதனால் 10 மணிக்குள்ளே படுத்துடணும். ஒரு 5 மணி 6 மணி போல் எழுந்துக்கலாம். அது ஒரு ஹேபிட்டாக வச்சுக்கணும். என்றைக்குமே வந்து அந்த ஹேபிட்டை மாறக்கூடாது. என்றைக்காச்சும் ஒரு நாள் ஒரு ஃபேமிலி கேதரிங் வராங்க, 4 பேர் வராங்க உங்களை பார்க்குறதுக்கு, நைட் ஷோ போகிறீங்க, இல்லைன்னா ஒரு கல்யாணத்துக்கு போகிறீங்க, இல்லை ஒரு ட்ரெயின் ஏறுறீங்க, ஊருக்கு போகிறீங்க, இல்லை ஃப்ளைட்டு லேட்டாக வந்து இறங்குது, அன்றைக்கி மட்டும் ஒன்று வேணால் எக்ஸப்ஷனாக வச்சுக்கோங்க. பட் மற்றபடி கரெக்டான நேரத்துக்கு தூங்கணும். உங்களுக்கு எப்படி பெட்ரூம் எப்படி அமைப்பு இருக்கணும் அப்படின்றது நான் சொல்லிட்டேன். அதே போல் சத்தமான ஒரு என்விரான்மெண்ட்டில் தூக்கம் வராதுங்க. நீங்கள் வெளியூர் போகிறீங்கன்னா கூட ஒரு நாய்ஸி என்விரான்மெண்ட்டில் ஹோட்டல் எடுக்கிறதோட ஒரு குயட்டான என்விரான்மெண்ட்டில் ஹோட்டல் எடுக்கிறது உங்களுக்கு தூக்கத்துக்கு நல்லது. என்ன சாப்பிட போகிறீங்க அப்படிங்கிறது முக்கியம். நல்லா ஹெவியாக சாப்பிட்டீங்கன்னா நைட்டு தூக்கம் வராது, நிச்சயமாக வராது. அப்படியே நெஞ்சில் வந்து குத்தும், கேஸ் வரா மாதிரி இருக்கும், ஏப்பம் வரும், என்ன பண்ணான்னு தெரியாது, புரண்டு புரண்டு படுப்பீங்க, எந்திரிச்சு உட்காருவீங்க, மியூசிக் கேட்பீங்க, தூக்கம் வராது. அதனால் நைட்டு எப்போவுமே டின்னர் வந்து லைட்டாக இருக்கணும். உங்களோட இஷ்டம். நீங்கள் ஒரு கல்யாணம் கூத்துக்கு போனால் கூட கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்டீங்கன்னா நல்லது. நைட்டில் பாலோ தயிரோ சாப்பிட்டா நல்லா தூக்கம் வரும். அதே மாதிரி பருப்பு வகைகள்லாம் நைட்டில் சாப்பிட்டிங்கன்னா தூக்கம் வராது. அதாவது புரோட்டீன் சார்ந்தவைங்க, கடலை, பருப்பு, பாதாம் இதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா, புரோட்டீன் சார்ந்தவங்க சாப்பிட்டிங்கன்னா தூக்கம் வராது. அதே போல் காப்பி, நிறையா பேர் காப்பி சவுத் இந்தியாவிலாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் காப்பி குடிப்பாங்க. இந்த காப்பி சாயந்தர காப்பியை வந்து ஒரு 4 மணி 5 மணிக்கு மேலே சாப்பிட்டிங்கன்னா நைட்டு 8 மணி 9 மணிக்கெல்லாம் தூக்கம் வராதுங்க. 11 மணி 12 மணி கூட ஆகிடும். ஸ்க்ரீன் டைம் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸ்க்ரீன் டைம்னால் என்ன? நம்ம மொபைல் யூஸ் பண்ணுறோம், எத்தனை நேரம் மொபைலை பார்க்குறோம் அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. ஒரு 3 மணி நேரத்துக்கு கம்மியாக இருந்தால் நல்லது. 5 மணி நேரத்துக்கு மேலே போச்சுன்னா டேஞ்சர். இந்த 5 மணி நேரத்துக்கு மேலே போகுதுன்னா எதனால் போகுது? நீங்கள் வந்து மெயில் வந்து மொபைலில் தான் பார்க்குறீங்களா? ஒரு டேப்லெட் யூஸ் பண்ணலாம், கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணலாம், அதிலெல்லாம் பண்ணிங்கன்னா பெட்டராக இருக்கும். மொபைலுங்கிறது உங்களுக்கு லைட்டு நிறைய உற்பத்தி ஆகுது. கான்சன்ட்ரேட்டட் லைட் வந்து உங்கள் கண்ணுக்குள்ளே போகுது. கண்ணுக்குள்ளே போச்சுன்னா கண்ணில் என்ன இருக்குது? கண்ணில் லென்ஸை தாண்டி உள்ள ரெட்டினான்னு ஒன்று இருக்குது. ரெட்டினான்றது வந்து இந்த ஆப்டிக் நர்வ் அப்படின்னு சொல்லிட்டு மூளையில் இருக்கிற செகண்ட் கிரேனியல் நர்வ், அதுதான் ஆப்டிக் நர்வ். அதோடைய எண்டு தான் உங்களுக்கு அந்த ரெட்டினாவில் வந்து சேருது. அந்த ஆப்டிக் நர்வ் வழியாக உள்ள மூளைக்கு இன்ஃபர்மேஷன் போகும். வெளியில் பிரகாசமாக இருக்குது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் உள்ளே போகும். மூளை என்ன நினச்சிக்கும்? வெளியில் பிரகாசமாக இருக்குன்னா இது வந்து டே டைம் தான், இன்னும் நைட் டைம் வரல அப்படின்னு சொல்லிட்டு மூளையில் இருக்கிற அந்த ஹார்மோனல் செக்ரேஷனை கம்மி பண்ணிடும். கம்மி பண்ணிடுச்சுன்னா என்ன ஆகும்? உங்களுக்கு தூக்கம் வராது. அதனால் ஸ்க்ரீன் டைமை கம்மி பண்ணணும்.
நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி கடைசியாக வாட்ஸ்அப் செக் பண்ணுறது ரொம்ப கெட்ட ஹேபிட்டு. அப்படி பண்ணாதீங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடியே வாட்ஸ்அப்பு மெயிலெலாம் பார்த்துட்டு மூடி வச்சுருங்க, சாப்பிட்ருங்க. அதுக்கப்புறம் ஃபோனை வைப்ரேட்டர்லேயோ இல்லை கொஞ்சம் சைலண்ட்லேயோ போட்டுட்டு, என்ன மாதிரி மருத்துவர்கள் அந்த மாதிரி பண்ண முடியாது. பட் மற்றபடி வேலையில் இருக்கிறவங்க ஆஃபீஸ் ஒர்க்கை ஏற கட்டி பக்கத்து டேபிளில் வச்சுட்டு படுத்து தூங்குங்க. இப்போது நம்ம செல்ஃபோன்லேருந்து அயனைசிங் ரேடியேஷன் சொல்கிறோம். அதனால் என்ன சொல்கிறோம்னா, இப்போ இப்படி படுத்து தூங்குறீங்கன்னா உங்கள் தலைமாட்டிலேருந்து ஒரு 5 அடி தள்ளி செல்ஃபோனை வச்சுக்கோங்க. சின்ன வைப்ரேஷன் வருது, இல்லை சின்ன மெசேஜ் வருது, டிங் அப்படின்னு சத்தம் போடுது, இல்லைன்னா கிர் அப்படிங்குது, அதெல்லாம் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாது. பெரிய ஒரு செல்ஃபோன் ஒரு தொடர்ச்சியாக ஒரு 2 தடவை ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ மட்டும் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். நீங்கள் எந்திரிச்சு போய் அந்த 5 அடி தள்ளி ஒரு டேபிள் இருந்துச்சுன்னா அது எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துக்கலாம். தூக்கம் சரியாக வரலைன்னா என்ன ஆகும் அப்படின்னா, தூக்கம் சரியாக வரலைன்னா அதுக்கு இன்சாம்னியா அப்படின்னு பேர். இன்சாம்னியானா நான் படுத்துக்கிறேன் டாக்டர், நான் வந்து லைட்லாம் ஆஃப் பண்ணிடுறேன், கதவெல்லாம் திறந்து வச்சுருக்கேன், நல்லா கூலாக இருக்குது, அட்மாஸ்பியர் நல்லா இருக்குது, பாட்டு கூட போட்டுக்கிறேன், நான் ஓம் கூட சாண்டிங் கூட கேட்டுக்கிறேன், நான் மியூசிக்லாம் போடுறேன், அப்போ கூட எனக்கு தூக்கம் வரல அப்படிங்கிறது இன்சாம்னியா. இந்த இன்சாம்னியாவுக்கு நம்ம மருந்து போடுறதுக்கு முன்னாடி ஒர்க்கில் ஏதாவது ப்ரெஷர் இருக்கா, ஃபேமிலியில் ப்ரெஷர் இருக்கா, திங்கிங் வேறு ஏதாவது இருக்கா, வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கா, ஹெவியாக சாப்பிட்றாங்களா, இப்போ நான் சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறம்தான் நாங்கள் வந்து மெடிசன் கொடுப்போம். தூங்கும்போது சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்க ஏப்னியா அப்படின்னு சொல்லுவாங்க, மூச்சு அப்படியே நிற்கும். அதனால் மேஜர் டேமேஜ் மூளைக்கு நடக்கிறதுக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த ஸ்லீப் ஏப்னியாவும் சரியாக தூங்காததுனால தான் வருது. சில பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, உட்காந்துருக்கும் போது அப்படியே கால் ஆட்டிகிட்டே இருப்பாங்க, அப்படியே ஆடிட்டே இருக்கும், இல்லைன்னா கை அப்படியே ஆடிட்டே இருக்கும், ஏதாவது பண்ணிகிட்டு இருப்பாங்க. இதில் ரெஸ்ட்லெஸ் லெக்ஸ் சின்ட்ரோம் அப்படின்னு பேர். இந்த கால் ஆட்டிகிட்டே உட்காந்துருக்கிறது. இவங்களும் வந்து ராத்திரி சரியாக தூங்காதவங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ரெக்கக்னைஸ் பண்ணி, அப்படி யாராச்சும் உங்களுக்கு சுற்று சுகாதாரத்தில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள ஒரு டாக்டரை போய் பார்க்க சொல்லுங்கள். தூக்கத்தை சரி பண்ணிக்கிட்டாங்கன்னா இந்த பிரச்சனை வராது. நார்கோலெப்சின்னு ஒன்று இருக்குங்க. அதாவது நைட்டு நம்ம தூக்கம் வரல இல்லைங்களா, அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த உடம்பு தூக்கத்தை கேட்குது. நம்ம வண்டி ஓட்டிகிட்டு போகிறோம், லாங் டிஸ்டன்ஸ் போகிறோம், அப்படியே ஸ்டீரிங் வீலை பிடிச்சிட்டே போகிறோம், அப்படியே தூங்கிடுவோங்க. ஸ்டீரிங் வீலில் 2 செகண்ட் தூங்கினா கூட போகிறோம், மீடியம் டிவைடர் ஏறும், இல்லை பக்கத்தில் இருக்கிற வண்டி இடிச்சிரும். இதுக்கு நார்கோலெப்சின்னு பேர். ரொம்ப டேஞ்சரஸான சமாச்சாரம் இது. ராத்திரி தூக்கம் இல்லாமல் அடுத்த நாள் வண்டி ஓட்டினாலோ இல்லை அடுத்த நாள் ஒரு மிஷினரியில் வேலை செஞ்சாலோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். டெய்லி லைஃப்பில் எப்படி இந்த தூக்கம் இல்லாதது அஃபெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லப்போனால், உங்களுடைய ஒர்க் பர்ஃபார்மன்ஸ். இப்போ அப்ரைசல்லாம் இருக்குது பார்த்தீங்களா கம்பெனியில், இந்த எம்ப்ளாயி இவ்வளோ மணி நேரம் வேலை செஞ்சார், இவ்வளோ அவுட்புட் கொடுத்தாரு, இவ்வளோ இன்கம் வந்துச்சு அப்படிம்பாங்க. அந்த அப்ரைசலில் அடி வாங்கும்.
சேஃப்டிக்கு அடி வாங்கும். சப்போஸ் ஸ்கூலில் படிக்கிறாங்க அப்படின்னா அகடமிக் பர்ஃபார்மன்ஸ், ஸ்கூலில் மார்க் வாங்குறது கம்மியாகும். ஏன்னா கான்சன்ட்ரேட் பண்ணி போர்டை பார்க்க முடியாது. வாத்தியார் சொல்லி கொடுக்குறாரு, ஒரு 4 சமாச்சாரம் சொல்கிறாருன்னா அது ஒன்று தான் உள்ளே இறங்கும். ஏன்னா ராத்திரி தூக்கம் இல்லை. தூக்கம் நல்லா இருந்துச்சுன்னா ஆரோக்கியமாக இருக்கும், மைண்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், க்ளீனாக இருக்கும், என்ன சொன்னாலும் உடம்புல இறங்கும். இப்போ நீ ஒரு 4 பாயிண்ட் சொல்கிறாரு வாத்தியார்னா 4 பாயிண்ட்டும் இறங்கும். நம்ம கடகடன்னு நோட்ஸ் எடுக்க போகிறோம், வீட்டுக்கு வந்து புஸ்தகத்தை வச்சு படித்து பார்க்க போகிறோம், அப்போ நல்லா மனசில் ஏறும். ஸோ தூக்கம் நல்லா இருந்தால் தான் இந்த அகாடமிக் பர்ஃபார்மன்ஸு நல்லா இருக்கும். லாங் டேர்மில் என்ன ப்ராப்ளம்? இப்போ லாங் டேர்மில் என்ன ப்ராப்ளம்னா, நான் இப்போ என்கிட்ட நோயாளி வந்தாருன்னு சொன்னேன் இல்லையா, அந்த நோயாளிக்கு என்ன, கை கால் விளங்காமல் போயிடுச்சு. ஆனால் ஓரளவுக்கு 20 நாளில் அவர் இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்துட்டோம், பிபியும் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டோம். பிபியும் ரொம்ப ஹையாக இருந்துச்சுங்க, 200 கிட்டத்தட்ட இருந்துச்சு. தூக்கம் இல்லாததுனால உடம்புல இருக்கிற இந்த auto regulation of blood pressure, heart rate இது எல்லாமே ஏடாகுடம் ஆகிட்டு அவருக்கு வந்து ரொம்ப ஹையாக இருந்துச்சு. 200க்கு டாப் ரீடிங், பாட்டம் ரீடிங் 130 இருந்துச்சு. ஒரு 20 நாள் ஆச்சு. ஓரளவுக்கு குணப்படுத்தி அவரை நடக்க வச்சு அவரை வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்கிறோம். நேற்றுக்கு தான் டிஸ்சார்ஜ் ஆனார். நேற்றுக்கு அவருடைய பொண்ணுடைய டான்ஸ் பர்ஃபார்மன்ஸு இன்றைக்கி ஃபோன் பண்ணி சொன்னாருங்க காலையில், என்னால் சொந்தமாக ஒரு வாக்கரை வச்சுட்டு நடந்து போய் பர்ஃபார்மன்ஸை பார்க்க முடிஞ்சது, என்னால் கை தட்டி அவளுக்கு சந்தோஷத்தை கொடுக்க முடிஞ்சது அப்படின்னாரு. அதாங்க முக்கியம். ஏன்னா வலது கை விழுந்து போச்சுன்னா பொண்ணு டான்ஸ் பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, கை தட்ட முடியலன்னா அந்த பொண்ணு எப்படி ஃபீல் பண்ணும்? அதனால் அதுதான் ரொம்ப முக்கியமான சமாச்சாரம். தொடர்ச்சியாக தூக்கம் இல்லை அப்படின்னு சொல்லப்போனால் மூளையை திங்கிங்கை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. சீக்கிரமாக அவங்க டிப்ரெஷனில் போகலாம், ஸ்கிசோஃப்ரேனியா ப்ராப்ளம்ஸ் வரலாம், டெல்யூஷன் வரலாம், ஹாலூசினேஷன் வரலாம். அதாவது டெல்யூஷன் ஹாலூசினேஷனாக சிம்பிளாக சொல்லப்போனால் இந்த கல்லை பார்த்தா நாய் மாதிரி இருக்கும், கயிறை பார்த்தா பாம்பு மாதிரி இருக்கும், இல்லை வாசக்கதவை பூட்டணுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப மாடியிலேருந்து இறங்கி வந்து பார்ப்பாங்க. கதவு பூட்டினேன்னா ஞாபகம் இல்லை, கதவு பூட்டினேன்னா ஞாபகம் இல்லை, அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வரலாம். இன்னும் தாண்டி போச்சுன்னா உசுறு இருக்கிற number of years, life span அப்படின்னு சொல்லுவாங்க, அது கம்மியாகும். அவ்வளோ தூரத்துக்கு போக விட வேண்டாம். கரெக்டான நேரத்துக்கு படுத்து தூங்குங்க, நல்ல என்விரான்மெண்ட்டில் தூங்குங்க, நல்ல மியூசிக் வச்சுக்கோங்க, லைஃப்பை ரிலாக்ஸாக ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம ஓடி ஓடி என்ன பண்ண போகிறோங்க? ஓடி ஓடி உடம்பை கெடுத்துக்கிறதுக்கு பதிலாக ஓடாமல் உடம்பு நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டு நல்ல ஒரு தூக்கத்தை என்ஜாய் பண்ணணும். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும். நன்றி, வணக்கம்.